நெல் கொள்முதல் விஷயத்துல கோட்டை விட்ட திமுகவினுடைய அரசை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
ம் காலையில் மணி அடித்தோடனே ஸ்கூலுக்கு வந்துட்டு சாயந்தரம் மணி அடித்தோடனே வீட்டுக்கு அனுப்பி விட்ற ஹெட்மாஸ்டர் அவர்.
எப்படி பாக்குறீங்க அவர் பேசுறது?
திமுக வந்து அதை ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. திமுக வந்து ஒரு பல்கலைக்கழகம் அப்படிங்கிறத அவர் முதல் தெரிஞ்சுக்கணும். இந்த வெளிச்ச சினிமா வெளிச்சத்தை வச்சு நான் முதல்வர் ஆயிரும் அப்படின்னா இது எம்ஜிஆர் காலம் கிடையாது, இது எங்கள் தலைவர் திருமா காலம். இப்போ வந்து நாங்கள் அதெல்லாம் நடக்கிறதுக்கு விட மாட்டோம். தப்புங்க. ஏன்னா பனையூருக்கும் மாமல்லபுரத்துக்கு எவ்வளோ தூரங்க? ஏன் உன் வீட்டுக்கு வர வச்சு பாரு. ஏன் வீட்டுக்கு உன் வீட்டுக்கு வர அவங்க தகுதி இல்லாதவங்களா? ஏன் வீட்டுக்கு வர வச்சிருக்க வேண்டியதானே? நீ என்ன அவ்வளோ பெரிய இதுவா வீட்டுக்கு வர வைக்க? அங்கேக்கு அங்கேக்கு எவ்வளோ தூரம்? நீ வந்து அங்கே வர வச்சு ரிசார்ட்டோட அந்த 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 ஹைஃபையை அவங்களுக்கு காட்டணுங்கிற அவசியம் என்ன என்ன இருக்குது? அவரோட பார்வை என்னன்னா, இவங்க மக்கள் வந்து எளிய மக்கள், சாதாரண மக்கள், இவங்க இவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு ஒரு பார்வை. ரெண்டாவது, இந்த மாதிரி ஹைஃபையான விஷயத்த காட்டணும் அப்படின்னா மறந்துடுவாங்க. இப்போ பார்த்தியா நம்மளை எப்படி இவ்வளோலாம் நம்ம கவனிக்கிறாரு, இவ்வளோலாம் பண்ணுறாரு பார்த்தியா, அப்போனா விஜய் மாதிரி யார் வருவா, நம்ம விஜய் ஆட்சிக்கு வந்துட்டா இது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு அவங்க அந்த இவங்க போயிட்டு வெளில போயிட்டு இவரை நல்ல விதமாக பேசுவாங்க அப்படிங்கிற கணிப்பு ஒன்று. தைரியம் இல்லை, களத்துக்கு போக நீ பயப்படுற அப்படின்னா நீ மக்கள் தலைவனாவோ தமிழ் தமிழ்நாட்டுக்கு தலைவனாவோ ஆகுறதுக்கு ஜீரோ பர்சன்ட் கூட தகுதி இல்லாத ஒரு ஆள். களத்துல போய் மக்களை சந்திக்கணும். அடிச்சா அடிக்கிறாங்க, அடி வாங்கிட்டு போறது. நீ போய் அடி வாங்கியிருந்தனா உன் மேல உன் மேல எல்லாருமே ஒரு கேட்டசி வந்திருக்கும். ஐயோ பாரு எவ்வளோ பெரிய நடிகர் போனான், தேடி போனா அவன் அடிச்சு விட்டாங்க பாரு அப்படின்னாவது இந்த பேர் மாறி இருக்கும்.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் திருமதி theni ilamathi அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
tamilaga vettri kazhagaத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் இப்போ சமீபத்தில் நெல் கொள்முதல் சம்பந்தமா வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு.
ம்
அந்த நெல் கொள்முதல் அறிக்கையில இந்த நெல் கொள்முதல் விஷயத்துல கோட்டை விட்ட திமுகவினுடைய அரசை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
ம்
எப்படி பாக்குறீங்க அவர் பேசுறது?
அவர் நினச்சிட்டு இருக்காரு, காலையில் மணி அடித்தோடனே ஸ்கூலுக்கு வந்துட்டு சாயந்தரம் மணி அடித்தோடனே வீட்டுக்கு அனுப்பி விட்ற ஹெட்மாஸ்டர் அவர். திமுக வந்து அதை ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவர் மனசில் வந்து ஒரே ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிற நான் வந்து திமுக வந்து ஒரு பல்கலைக்கழகம் அப்படிங்கிறத அவர் முதல் தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு எப்போ எதை செய்யணும் அப்படிங்கிறது தெரியும், தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. இவர் வந்து இவ்வளோ நாளாக சினிமாவில் இருந்துட்டு இன்றைக்கி அரசியல்னா என்னன்னே தெரியாமல் உள்ளே வந்துட்டு அரசியல் பேசுனா முதல் வந்தோடனே பெட்டர் மேக்ஸ் லைட்டே தான் வேணுமாங்கிற மாதிரி அரசியலுக்கு வந்து சரி நீ முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறப்போ நினைக்கிற ஓகே உனக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் சூர்யா, நடிகர் சூர்யா மாதிரியாவது ஏதோ ஒன்று நடிச்சிட்டு இருக்கப்பவே ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது மக்களுக்கு எதுனா ஒரு நன்மை செஞ்சுருந்தா கொஞ்சம் பரவாயில்ல. இல்லையா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியாவது களத்தில் இறங்கி முதல்லங்க ஒரு அரசியலுக்குன்னு ஒரு பார்வை இருக்குங்க. அரசியல் அரசியல்னாலே ஒரு ஒரு இது இருக்குது. அது என்னன்னா களத்தில் இறங்கி நிற்கிறவனுக்கு தான் மக்களுக்கு தலைவராகிற தகுதி இருக்குது. மக்கள் தலைவராக ஆகணும் அப்படின்னா அவன் களத்தில் நிற்கணும். களத்தில் அடி போ அடிச்சு புரண்டு கிரண்டு வந்து இங்கே எல்லாமே இருக்கும். அடி விழுகும், கல்லறி விழும், சொல்லறி விழும், நல்லறி விழும், எல்லாமே விழும். சிறை போக வேண்டி வரும். எல்லாத்தையும் கற்றுக்கணும். இதெல்லாம் கற்றுக்கிட்டவன் தான் மக்கள் தலைவராக முடியும். நீ மக்கள் தலைவர் ஆனாதான் நீ முதல்வராக முடியும், ஒரு நாட்டுக்கு தலைவராக முடியும். இப்போ இது எதுவுமே இல்லாமல் சினிமாவில் நடித்த ஒரே ஒரு விஷயம், அந்த அதை மட்டுமே வச்சுட்டு நான் வந்து எனக்கு வந்து இந்த வெளிச்ச சினிமா வெளிச்சத்தை வச்சே நான் முதல்வர் ஆயிடுவேன் அப்படின்னா இது எம்ஜிஆர் காலம் கிடையாது, இது எங்கள் தலைவர் திருமா காலம். இப்போ வந்து நாங்கள் அதெல்லாம் நடக்கிறதுக்கு விட மாட்டோம். அவர் வந்து அதை ஒரு ஏதோ ஒரு சும்மா பஞ்ச் டைலாக் பேசுகிற யாரோ எழுதி கொடுத்துருப்பாங்க, அதை சொல்லியிருப்பார்.
கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் நாற்பது பேருடைய உறவினர்கள், குடும்பத்தினர், இவங்க எல்லாரையுமே வரவழைச்சு அங்க ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு.
ம் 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 ம்
ஒவ்வொருத்தரையும் தனி அறையில வச்சு மன்னிப்பு கேட்டு அந்த கூட்டம் வந்து நடந்திருக்குது. எப்படி பாக்குறீங்க அதெல்லாம்?
இப்போது அவர் வந்து மக்களை அங்கேருந்து வர வச்சிருக்காரு. வர வச்சு ஒரு பெரிய ராயல் ஹோட்டல் நினைக்கிறது, மகாபலிபுரம் பெரிய ரிசார்ட் புக் பண்ணி அதில் வந்து பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் என்ன நினச்சிருக்காரு அப்படின்னா, மக்கள் வந்து இது மாதிரி அந் அந்த கரூர் மக்கள், அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து இது மாதிரி ரிசார்ட்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒன்று, இந்த ரெசார்ட்டில் இந்த மாதிரி ஒரு ஒரு ஹைஃபையான அந்த அந்த சூழ்நிலையை வந்து அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. இருபது லட்சம் அக்கௌண்ட்டில் போட்ட உடனே நம்மளை இங்கே வர வச்சு இவ்வளோ பெரிய இடத்துல நம்மளை காட்டியிருக்காரு, நம்ம நேராக வந்து பார்த்துருக்காரு, எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தியா, இவர் நமக்கு என்னென்னலாம் பண்ணுறாரு, இப்போவே இப்படி பண்ணுறாரு, இப்போ இவர் ஆட்சிக்கு வந்தால் எப்படிலாம் பண்ணுவார் அப்படின்னு அந்த மக்கள் வந்து நினப்பாங்க, நினச்சிருவாங்க. அவங்க வந்து இது மாதிரி நம்மளை வந்து நம்ம மேலே இருக்க அந்த பார்வை வந்து மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி நினைப்பாங்க அப்படிங்கிற அந்த தாட்டில் இவங்க எல்லாத்தையும் வர வச்சிருக்கலாம். ஆனால் இவரை வந்து ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் செத்தவன் வீட்டுக்கு, எழவு வீட்டுக்கு வந்து நம்ம தான் தேடி போய் துக்கம் விசாரிக்கணுமே தவிர செத்தவன் வீட்டில் இருக்கவனா நீ கூப்பிட்டு வந்து விசாரிக்கிற அப்படின்னா எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம். அதுவே மிகப்பெரிய கேவலம். ரெண்டாவது, அந்த மக்கள் இதையெல்லாம் அனுபவிக்காத மக்கள் நம்ம வந்து இதை காட்டுவோம், அது தப்புங்க. ஏன்னா பனையூருக்கும் மாமல்லபுரத்துக்கு எவ்வளோ தூரங்க? ஏன் உன் வீட்டுக்கு வர வச்சு பாரு. ஏன் வீட்டுக்கு உன் வீட்டுக்கு வர அவங்க தகுதி இல்லாதவங்களா? ஏன் வீட்டுக்கு வர வச்சிருக்க வேண்டியதானே? நீ என்ன அவ்வளோ பெரிய இதுவா வீட்டுக்கு வர வைக்க? அங்கேக்கு அங்கேக்கு எவ்வளோ தூரம்? நீ வந்து அங்கே வர வச்சு ரிசார்ட்டோட அந்த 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 ஹைஃபையை அவங்களுக்கு காட்டணுங்கிற அவசியம் என்ன என்ன இருக்குது?
இல்லையா? அப்போ வந்து அவரோட பார்வை என்னன்னா, இவங்க மக்கள் வந்து எளிய மக்கள், சாதாரண மக்கள், இவங்க இவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு ஒரு பார்வை. ரெண்டாவது, இந்த மாதிரி ஹைஃபையான விஷயத்த காட்டணும் அப்படின்னா மறந்துடுவாங்க. இப்போ பார்த்தியா நம்மளை எப்படி இவ்வளோலாம் நம்ம கவனிக்கிறாரு, இவ்வளோலாம் பண்ணுறாரு பார்த்தியா, அப்போனா விஜய் மாதிரி யார் வருவா, நம்ம விஜய் ஆட்சிக்கு வந்துட்டா இது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு அவங்க அந்த இவங்க போயிட்டு வெளில போயிட்டு இவரை நல்ல விதமாக பேசுவாங்க அப்படிங்கிற கணிப்பு ஒன்று. மூணாவது, ஒரு இலவு வீட்டில் இலவு வீட்டில் தேடி போய் துக்க விசாரிக்க கூட தயாராக களத்துக்கு. அதான் நான் நான் இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான், களத்தில் நிற்கவே உனக்கு தைரியம் இல்லை, களத்துக்கு போக நீ பயப்படுற அப்படின்னா நீ மக்கள் தலைவனாவோ தமிழ் தமிழ்நாட்டுக்கு தலைவனாவோ ஆகுறதுக்கு ஜீரோ பர்சன்ட் கூட தகுதி இல்லாத ஒரு ஆள். களத்தில் போய் மக்களை சந்திக்கணும். அடித்தா அடிக்கிறாங்க, அடி வாங்கிட்டு போகிறது. நீ போய் அடி வாங்கியிருந்தனா உன் மேலே உன் மேலே எல்லாருமே ஒரு கேட்டசி வந்திருக்கும். ஐயோ பாரு எவ்வளோ பெரிய நடிகர் போனான், தேடி போனால் அவன் அடிச்சு விட்டாங்க பாரு அப்படின்னாலும் இந்த பேர் மாறி இருக்கும். நீ அதை விட்டுட்டு உனக்கு என்ன தலையில் இருக்க கிரீடத்தை நீ என்னைக்கு இறக்கி வைக்கிறியோ அன்னைக்கு தான் நீ நீ வந்து நீ வந்து தலைவனாக முடியும். முதல்ல தலைவனாகவே நீ இல்லை, நீ நின்று நீ நடிகராக தான் இருக்க. நீ புகழ்பெற்ற ஒரு திரை வெளிச்சத்தின் நடிகர், நாயகன், கதாநாயகன், நான் பெரிய ஒரு டாப் உச்சத்தில் இருக்க கதாநாயகன்கிற பார்வையில தான் இருக்கியே தவிர நான் மக்களுக்கான தலைவங்கிற பார்வையை உனக்கே முதல்ல வரல. நீ வந்திருந்தனா நீ களத்துக்கு போயிருப்ப, அதே அவன்கிட்ட இல்லை.
இப்போ அவருக்கு அது இல்லை அப்படிங்கிறத தாண்டி அரசியல்ல அவர் இன்னும் செயல்படவே இல்லை அப்படின்னு உங்களை போன்ற பல பேர் வந்து விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்களினுடைய பெருந்திரளான ஆதரவு எங்களுக்கு இருக்கிறது, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றியை பெறுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஓகே. அதாவதுங்க, அவங்க மதுரையில் மாநாடு நடந்துச்சு. எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் தானே, மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம் அது பக்கம் தானே. இப்போ அந்த மா அந்த மாநாட்டுக்கு வந்து மக்களை திரட்டிட்டு போகிறதுக்கு வாகனம்லாம் பிடிச்சிருக்காங்க. என் தம்பி பையன் என் வீட்டில் என் வீட்டில் வந்து ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்கல்ல, ஸோ வெளிப்படையாகவே சொல்கிறேன், ஓட்டுக்கு வந்து காசு கொடுப்பாங்க ஏரியாவுக்குள்ளே. அப்போது ஏடிஎம்கேக்காரவங்க வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்க வந்துட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க எங்கள் அம்மா கிட்ட. அப்போல்லாம் நான் எங்கள் தலைவருக்காக பிரச்சாரத்தில் சிதம்பரத்தில் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் இங்கே ஓட்டுக்கு காசு வந்து உள்ளே கொடுத்துட்டு இப்போ ரெண்டு நாளாக ஒரு நாளாக இருக்குது தேர்தலுக்கு. அப்போ வந்து காசை கொடுத்துட்டு வெளில தூரமாக போனவங்கள்ட்ட இவன் இளமதியோட அம்மா வீடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வீடு இளமதி வீட்டில் போய் காசு கொடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு சொன்ன உடனே திருப்பி வந்து காசை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஓட்டு உழுகாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட என் வீட்டுக்குள்ளேயே என்னோட கு என் தம்பி பையன் லெவன்த்து படிக்கிறான், அவனை கூப்பிட்ருக்காங்க வாடா கூட்டத்துக்குன்னு. இது ஒரு நான் ஒரு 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 பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம் பதம் பார்ப்போம் இல்லையா, ஒரு சோறை எடுத்து வெந்துருச்சான்னு தான் பார்ப்போம். இது வந்து எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். என் வீட்டிலே ஒரு பதினொன்றாவது படிக்கிற பையனை பதினொன்றாவது படிக்கிற பையனுக்கு ஓட்டு இருக்கா?
புரியுது.
கூடலாம், யாருக்கு வேணா கூட்டம் கூடலாம். இப்போ இந்த இது இந்த சீமான் ஆரம்பத்தில் வந்தப்ப இது போலதான் சின்ன சின்ன பசங்களாக தான் போனாங்க. அவரோட கூட்டத்துக்கு போகிற பசங்க பூரா சின்ன சின்ன பசங்க, ஓட்டு அதிகமாக இல்லாத பசங்க தான் போவாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த பசங்க யாருமே அங்கே இல்லை. இப்போ திமு அந்த நாம் தமிழர் கட்சியில் அப்போது எங்கள் கூட சண்டை, ஐயோப்பா அந்த ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றுல பதினொன்னுலலாம் ஃபேஸ்புக்கில் என் விழித்தெழு தமிழான்லாம் அந்த ஐடியா நான் மறக்கவே மாட்டேன். ஐயோ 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 கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுவாங்கங்கிறீங்க. அந்த பசங்க சின்ன சின்ன பசங்களாக தான் இருப்பானுங்க. இவங்களுக்கு என்னடா என்ன சொன்னாலும் புரிய மாட்டுது. ஏன் அந்த அந்த ஐடி நீங்களா இவ்வளோ சிரிப்பு சிரிக்கிறீங்க? ஐயோ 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 அவ்வளோ என்னை பாடாப்படுத்துவானுங்க. இந்த கட்சி வந்து ராமதாஸ் வந்து வன்னியர் கட்சி, இந்த தீ விடுதலை சிறுத்தைகள் வந்து பறையர் கட்சி. ஏய் அந்த பறையர் கட்சியில தாண்டா ஓன் தலைவன் வந்து காலடியில் உட்காந்து அரசியல் கற்றுக்கிட்டு போனான். அவங்கள்ட்ட உட்காந்து சொல்லி சொல்லி மண்டை காஞ்சு எங்கள் கட்சியில் இருக்க அந்த மாற்று கட்சி எஸ் எஸ் பாலாஜி அண்ணன், அப்போ அவர் மாநில துணை செயலாளர், அவ அவர் எங்கள் மாவட்ட செயலாளர், நிறைய பேர் இருப்பாங்க. நான் இப்பயும் எடுத்தால் நிறையா அந்த மாற்று சமுதாயத்து எல்லார் பேரையும் வரிசையாக லிஸ்ட்டு போடுவேன் நான். அதே அப்படியே இப்போ இவங்களை பார்த்தா எங்களுக்கு எனக்கு அது பழகி போச்சு. அவங்கள மாதிரி தான் இவங்க, அது மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தாட் வந்துச்சு. என்னன்னா சின்ன சின்ன பசங்களுக்கு வந்து தூண்டி அந்த சினிமா இப்போ உள்ளது விஜய்ங்கிற ஒரு இது, சீமான் வந்து அப்போ அந்த இது இலங்கையில் நடந்த பிரச்சனை, அதை அதை அந்த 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 ஒரு தாக்கம் அந்த டைமில் எல்லாரோட மனசுலையும் இருந்தனால ஈஸியாக வந்து அதை வந்து சொல்லி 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 அவர் கட்சி வளர்த்தாரு. இவர் வந்து சினிமாவில் இருக்கிறத வச்சு திமுகவை திமுகவை நான் என்ன கேட்குறேன், உண்மையான ஒரு அரசியலுக்கு வர்றவங்க சார், நான் அரசியல் வே நான் அரசியல் புரிதலோட கட்சிக்கு வரவங்க யாருமே திமுகவை எதிர்க்க மாட்டாங்க. எனக்கும் திமுக மேலே கருத்து முரண்பாடு இருக்குது, நானே வெளிப்படையாக நான் எழுதுவேன், எனக்கே முரண்பாடு இருக்குது. ஆனாலும் அரசியலாக இந்த அளவுக்கு வந்து ஓவரா திமுகவால் எதுவுமே நடக்காத மாதிரி, திமுக வந்து தமிழகத்துக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப கெடுதலே பண்ணுற மாதிரியும், அவங்க வந்து தமிழர்களை ஏமாத்துற மாதிரியும், அவரை தெலுங்கர், அதெல்லாம் ரொம்ப ஓவர். அது மாதிரி எங்கள் தலைவரே தெலுங்கர்ன்றானுங்க, திருமால் திருமால் வளவனாம் பேர், இவங்கெல்லாம் ஒரு புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மாதிரி தெலுங்கர் தெலுங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக போட்டு இவன் அடிச்சு. இப்போ சீமான் சொன்னாதே, சீமான் என்னென்னலாம் திமுக பற்றி சொன்னாரோ அதை அப்படியே அச்சு மாறாம விஜய் சொல்றாரு. இப்போ இதில் இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு ஒருத்தவங்க வந்து இப்போ என்னோட கருத்து ஒரு மாதிரி இருக்கும், உங்களோட கருத்து ஒரு மாதிரி இருக்கும், நம்மளோட ரெண்டு பேர் கருத்து ஒரே மாதிரி இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஒரே இயக்கத்தில் இருக்கணும், கரெக்டா? அப்போது சீமானும் ஒரே கருத்து பேசுகிறாரு, விஜய் ஒரே விஜய் கட்சிக்காரங்களும் ஒரே அதே சேம் பேசுகிறாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு யாரோ ஒருத்தர் ஒரு எஜமான் இருக்காரா இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் யாரோ ஒரு வழிநடத்துல இருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
புரியுதா? நான் வேற கருத்து பேசுகிறேன், நீங்கள் வேற கருத்து பேசுனா நமக்கு வேற வேற இயக்கமாக இருக்கலாம். நம்மளை நம்மளை வழி நடத்துகிறவங்க வேற வேற. நீங்கள் நானும் ஒன்றா பேசணும்னா நமக்கு யாரோ ஒருத்தர் எஜமான் சொல்லி தந்து போய் தான் நம்ம பேசுகிறோம், அதானே? அப்போ அவங்களோட அவங்களோட எஜமான் யாருன்னு கண்டுபிடிச்சா இதோட முடிச்சு அவுந்துரும். ஏன் திமுகவை அவங்க எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது அவிந்துரும். சின்ன பசங்களா சின்ன சின்ன பசங்களையா கட்சிக்கு கூப்பிட்டுக்கிட்டு அவங்களால ஓட்டாகாது, கூட்டம் கூடும். இது பூரா ஓட்டா மாறாது. விஜயோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதலமைச்சருங்கிற கனவு பலிக்காது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை வந்தமைக்கு நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.